இந்திய அளவுல 100 கோடி வசூலை இதுவரைக்கும் அதிகமா தொட்டு பார்த்த ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய ஹீரோக்களோட படங்கள் அப்படின்லாம் ரசிகர்கள் பார்க்கறதே கிடையாது. நல்ல கதை இருக்கணும், ஃபீல் குட் மூவியா இருந்தாலே போதும், நம்ம தமிழ்நாட்டுல பயங்கரமா வசூலை அள்ளிடலாம். இந்தியாவுல இதுவரைக்கும் 100 கோடி வசூலை அதிகமா தொட்ட ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல சல்மான் கான் மற்றும் அக்ஷய் குமார் தான் இருக்காங்க. இவங்க இதுவரைக்கும் எக்கச்சக்க படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுல 18 படங்கள் 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. இரண்டாவதா பார்க்கணும் அப்படின்னா அஜய் தேவ்கனை சொல்லலாம். இவருக்கு கிட்டத்தட்ட 16 படங்கள் இதுவரைக்கும் 100 கோடியை தாண்டி வசூல் பண்ணிருக்கு. அடுத்த இடத்துல யார் தெரியுமா இருக்கா? நம்ம தளபதி விஜய் தான். இவருக்கு இதுவரைக்கும் 13 படங்கள் 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. அடுத்ததா தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு. இதுவரைக்கும் இவருக்கு 11 படங்கள் 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. இந்த லிஸ்ட்ல ரஜினிக்கு முன்னாடியே விஜய் இருக்கிறது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. ஐந்தாவது இடத்துல சல்மான் கான் இருக்காரு. இதுவரைக்கும் 10 படங்கள் இவருக்கு 100 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிருக்கு. ஆறாவது இடத்துல அஜித் குமார். இதுவரைக்கும் இவருக்கு 9 படங்கள் 100 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிருக்கு. ஏழாவது இடத்துல தான் தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான மகேஷ் பாபு இருக்காரு. இதுவரைக்கும் 8 படங்கள் இவருக்கு 100 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிருக்கு. ஏற்கனவே தளபதி விஜயோட அரசியல் என்ட்ரி ரொம்ப உக்கிரமா போயிட்டு இருக்கு. ஜனநாயகன் படம் தான் அவருக்கு கடைசி படம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு பக்கம் 74 வயசை தாண்டியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்ம தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்த கூலி, ஜெயிலர் 2 அப்படின்னு 2 தரமான படங்களை தரப்போறாரு. இந்த படங்கள் கண்டிப்பா ஒரே வாரத்துல 400ல இருந்து 500 கோடி வசூல் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜெயிலர் 2லயே இதை நம்ம பார்த்துட்டோம். கூலி படம் 1000 கோடியை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. என்னதான் ரஜினியை விட விஜய் அதிகமா 100 கோடி படங்களை கொடுத்திருந்தாலும் கண்டிப்பா அவரால் 1000 கோடி படம்லாம் கொடுக்க முடியாது. நம்ம தமிழ் சினிமாவும் 1000 கோடியை டச் பண்ணணும் அப்படின்னா அது நம்ம கூலி ரஜினியால மட்டும்தான் முடியும். இன்னொரு பக்கம் அஜித்தை நம்ம நோட் பண்ணியே ஆகணும். கார் ரேஸ்ல பயங்கர பிஸியா இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படம் கண்டிப்பா இனிமே நடிப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு அஜித். சோ அஜித் ஃபேன்ஸ்லாம் இனிமே நீங்க கவலைப்படாதீங்க. வருஷத்துக்கு ஒரு படம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அடுத்த படமும் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அஜித்துக்கு டைரக்ட் பண்றாரு. இந்த படத்தை ஐசரி கே கணேஷ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. கடைசி படத்துக்கு 163 கோடி சம்பளம் வாங்கின அஜித் இப்போ இந்த புது படத்துக்கு 180 கோடி சம்பளமா வாங்கியிருக்காரு. இந்திய அளவுல பார்க்கும்போது சல்மான் கான் மற்றும் அக்ஷய் குமார் ரெண்டு பேருமே முதல் 2 இடத்துல இறுக்கமா பிடிச்சிருக்காங்க. ஆனா பாலிவுட் படங்கள் சில மாசங்களா இல்ல இல்ல சில வருஷங்களாவே பெருசா எந்த ஒரு ஹிட்டும் கொடுக்கறது இல்ல. வருஷத்துக்கு ஏதாவது ஒரு படம் வேணா தப்பிக்குது. பட் முன்னாடி இருந்த அளவுக்கு இப்ப பாலிவுட்ல எந்த ஒரு டைரக்டரும் பெருசா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது இல்ல. அங்க இருக்கிறவங்களே இப்போ நம்ம தமிழ் டைரக்டர்ஸை நம்பி தான் இருக்காங்க. பாலிவுட் இண்டஸ்ட்ரியில எவ்வளவு முக்கியமான ஹீரோ அமீர் கான் நமக்கு நல்லாவே தெரியும். அவரே இப்போ லோகேஷ் கனகராஜோட படத்துல தான் நடிக்க போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.